சித்தன் அருள் ஆயிரத்து நானூற்று எழுபத்தைந்து agathiyar அருள்வாக்கு பொதுவாக்கு மதுரை செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி மூன்று. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். நீங்கள் நன்மையாக செய்திருந்தாலே அப்பனே அவ் ஆன்மாவை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்பதை எல்லாம் இறந்த பிறகு அவ் ஆன்மாவிற்கே தெரியுமப்பா. அப்பனே உயிர் போய்விட்டதே என்று பந்த பாசங்களோடு நோக்கி அலை பாயுமப்பா. எதை என்றும் தெரியாமல் புரியாமல் அப்பனே பாவமப்பா அவ் ஆன்மா. எதை என்று அறிய அறிய ஒரு ஆன்மா பிறவி எடுக்க துடிக்கும், இன்னொரு ஆன்மா இறைவனை நோக்கி செல்ல துடிக்கும். ஆனாலும் அப்பனே இவை இரண்டுமே கர்மா இருந்தால் செல்லுபடி ஆகாதப்பா. அலைந்து திரிந்து பந்த பாசங்களோடு அலை பாயும் போது அப்பனே எவ்வாறப்பா, எதை என்றும் அறிய அறிய அவ் ஆன்மாக்களும் சில சில வழிகளில் கூட விடுதலை கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் அப்பனே. எங்களால் செய்ய முடியாததை அப்பனே மனிதனால் செய்ய முடியாதப்பா. அவைகள் பொய்களப்பா பொய்கள். அப்பனே இக்கலியுகத்தில் இன்னும் திருடர்கள் வருவார்களப்பா. யான் அகத்தியன், யான் இறைவன் என்றெல்லாம் பொய் கூறி யான் பரமசித்தன், அதாவது யான் பரமகுரு, பரமஞானி, பரமயோகி என்று கூற யான் சொன்னால் அனைத்தும் நடக்கும் என்றெல்லாம் கர்வம் மிகுந்து பொய் பேசுவானப்பா. அப்பொய் பேசுபவனிடத்தில் அப்பனே ஒன்றுமே இருக்காதப்பா சொல்லிவிட்டேன். அதனால் அப்பனே ஏற்கனவே அவன் கர்மத்தில் இருக்கின்றான். நீங்கள் அவனிடத்தில் சென்றால் உங்களுக்கும் கர்மாதானப்பா. ஆனால் யான் அவனிடத்தில் சென்றேனே ஒன்றும் நடக்கவில்லை என்று பிதற்றக்கூடாது சொல்லிவிட்டேன் அப்பனே. அதனால் அப்பனே என் பக்தர்கள் யாருக்காவது அனுதினமும் ஏதாவது நன்மைகள் செய்து கொண்டே இருங்கள் அப்பனே, யான் பார்த்துக் கொள்கின்றேன் அப்பனே. அப்பனே மீண்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அனைவருமே பக்குப்பட்டவர்கள். உங்களுக்கு அனைவருக்குமே யான் கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றேன் சொல்லிவிட்டேன் அப்பனே. அப்பனே ஏன் எதற்காக என்றால் அப்பனே உங்களுக்கு கஷ்டம் கொடுத்ததனால்தான் நீங்கள் என்னிடத்தில் தேடி வந்திருக்கின்றீர்கள். அப்படி கஷ்டமே இல்லை என்றால் அப்பனே நீங்கள் வந்திருக்க மாட்டீர்கள் என்பேன். தன் வேலையை பார்த்துவிட்டு சென்றிருப்பீர்கள் என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே இறைவனே சில சோதனைகள் வைத்து தன்பால் அணைத்துக் கொள்வது சிறப்பு. அதனினும் சிறப்பு தான தர்மங்களப்பா. அதனால் நிச்சயம் என்னை சரணடைந்தவர்கள் அனுதினமும் யாருக்காவது உதவிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்லிவிட்டேன் அப்பனே. அப்படி செய்யாவிடில் துன்பம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது அப்பனே. அதாவது பின் நோய்களும் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இன்னும் அப்பனே ஒன்றைச் சொல்கின்றேன். பூலோகத்திலிருந்து ஓர் கிரகத்திற்கு அப்பனே எதையோ விட்டான் மனிதன், அதனால் என்ன லாபம்? ஆனால் மேலோகத்திலிருந்து அவர்களும் பதிலுக்கு அதுபோல் விட்டுவிட்டால் அப்பனே அனைவருக்கும் நோய்களப்பா. அவர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் அப்பனே. கிரகங்களில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். அதை யாராலும் கணிக்க முடியாதப்பா. யான் சொல்கின்றேன் அப்பனே, அவன் பூமியிலிருந்து மனிதர்கள் இப்படி விடுகின்றானே என்று அவன் யோசித்தால் பதிலுக்கு அவன் இங்கு விட்டால் அனைவருக்குமே நோய்கள்தானப்பா சொல்லிவிட்டேன் அப்பனே. அதனால் மனிதர்களால் வேற்று கிரகவாசிகளையோ அல்லது தேவர்களையோ எதையும் கண்டுபிடிக்க முடியாதப்பா. பின் அதை இதை என்று சொல்லலாமே தவிர கடைசியில் தோல்விதானப்பா. அப்பனே மனித வாழ்க்கையே நரக வாழ்க்கையாகுமப்பா. அப்பனே சொர்க்கமாக்க வேண்டும் என்றால் எப்படி ஆக்க வேண்டும் என்று தெரியுமா? அது எங்களால் மட்டுமே முடியும். எங்கள் பின்னே வந்தால் சொர்க்கத்தையும் காட்டுவோம் அப்பனே, நரகத்தையும் காட்டுவோம். ஆனால் சொர்க்கத்தை காட்டிவிட்டு நரகம் இப்படித்தான் என்று அறிய காட்டினால் அப்பனே நீங்கள் பார்த்து பயந்து விடுவீர்கள் என்பேனப்பனே.
அதனால்தான் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே பொய் சொன்னால் என்ன தண்டனை என்பதை எடுத்துரைக்கின்றேன். அப்பனே பொய் சொல்லிக் கொண்டு இருந்தால் அப்பனே பின் தலைவலி வந்து கொண்டே இருக்கும் அப்பா. எதை என்றும் அறிய அறிய கடைசியில் பார்த்தால் உண்ணக்கூட முடியாதப்பா. அப்பனே இது போல பல பல மனிதர்கள் பக்திக்குள்ளேயே நுழைந்துவிட்டு பொய் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள் அப்பனே. அப்பொழுது வாழ்க்கையை பார் அப்பனே, கடைசியில் வாய் கூட பேச முடியாமல் போகும் அப்பனே. எவை என்று கூற அவனால் தின்பதற்கு கூட ஒழுங்காக முடியாதப்பா. இதற்கு இறைவனை குற்றம் சொல்வதா? இதை அதை என்று கூற எவை என்று புரியாமல் கூட இப்படி செய்தேனே என்பவை எல்லாம் தெரிந்து கொண்டு வாழுங்கள் அப்பனே. ஏன் எதற்காக இவ்வுலகத்தில் பல பேர்கள் இருக்கின்றார்கள் அப்பனே? எவை எல்லாம் பின்பற்றி பின்பற்றி ஆனாலும் அப்பனே சனியவன் இருக்கின்றானே, எவை என்றும் புரிய புரிய அவனை யாராலும் அடக்க முடியாதப்பா. ஏனென்றால் ஈசனிடமே ஈஸ்வர பட்டம் பெற்றவன். ஆனால் எதை என்றும் புரிய பின் ஈசனாரே நிச்சயம் யான் தண்டனைகள் கொடுத்தே தீருவேன் மனிதர்களுக்கு. ஏனென்றால் மனிதன் நிச்சயம் ஒழுங்காக வாழ அனைத்தும் கொடுத்தும் கூட அதை சரியாக மனிதர்கள் பயன்படுத்தவில்லை. இதனால் நிச்சயம் யான் கஷ்டங்கள் கொடுப்பேன் என்று சனி பகவான் சபதம் ஏற்று அனைவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கூட கஷ்டங்கள் கொடுத்து திருத்த வழி பார்க்கின்றான். ஆனால் மனிதர்களை சனி பகவான் திருத்தி திருத்தி நல்ல தர்ம வாழ்வு கொடுத்துவிட்டால் அனைத்தும் லாபங்கள்தான். ஒவ்வொருவருக்கும் எதை என்றும் புரிய புரிய ஒவ்வொரு கிரகத்தின் ஆனாலும் சொல்கின்றேன். இத்தனை கிரகங்கள் இருக்கின்றது, ராகு கேது கிரகங்கள் எங்கு இருக்கின்றது யாராவது அறிந்தானா? நிச்சயம் இல்லை. தேவாதி தேவர்களும் ஞானிகளும் ராகு கேது கிரகங்களும் உட்பட அதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதப்பா. அது எங்குள்ளது என்பதை கூட யான் உங்களுக்கு கற்பிக்கப் போகின்றேன் வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக. அதனால் முதலில் அப்பனே மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், தவறே செய்யாதீர்கள். முதலில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற வேண்டும், பின் இரண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்பனே. இப்படி தேர்ச்சிகள் பெற்றுக்கொண்டே இருந்தால்தான் அனைத்தும் தெரியும் அப்பா. அப்பனே ஏற்கனவே யான் தெரிவித்து விட்டேன் அப்பனே, முதல் வகுப்பிலே இருந்து கொண்டு அப்பனே யான் உயர்கல்வி தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் எப்படியப்பா உங்களால் முடியும் அப்பனே? அதனால்தான் கஷ்டங்களப்பா. எதையென்றும் அறிய அறிய பின் ஊர் சுற்றித் திரிவது, இறைவனை வணங்குவது, தின்பது, உறங்குவது அப்பனே இப்படியே வாழ்க்கை போகும் என்றால் அப்பொழுது நீ மனிதனாக எப்பொழுதுதான் வாழப்போகின்றாய் என்று தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. தெரியாமல் வீணடித்து வீணடித்து மீண்டும் மீண்டும் பிறப்புகள் எடுத்து கஷ்டங்கள் சேர்த்துக் கொள்ளாதீர்கள் அப்பனே. இப்பொழுது அனைவருமே அனுபவித்து வந்திருக்கின்றீர்கள் என்பேன் அப்பனே. அனுபவம் கூட ஏராளம் அப்பனே. எவ்வளவு கஷ்டங்கள் அப்பனே, எவை என்று கூற எவ்வளவு துன்பங்கள் என்பேனப்பனே. இந்த வாழ்க்கை மீண்டும் தேவையா என்று சொல்லுங்கள், தேவையில்லை என்பேனப்பனே யான். இதனால் என்னிடத்தில் வந்தால் முதலில் உங்களுக்கு என்ன கர்மா இருப்பது என்பதை யான் உணர்ந்து விடுவேனப்பனே. அதை முதலில் போக்க மறுபிறவிக்கு எடுத்து செல்ல விட மாட்டேன் என்பேனப்பனே. ஆனால் யாராவது ஒருவன் எவையென்று அறிய அறிய அனைத்தும் எந்தனுக்கு கொடு என்று சொல்லி கேட்டால் யான் உடனே கொடுத்துவிட்டால் ஆனாலும் அப்பனே அது உங்களுக்கு அடுத்தடுத்து பிறவி என்று போய்விடுமப்பா அப்பனே. அதனால்தான் அப்பனே சிந்தித்து யான் இங்கிருக்கின்றேன், நீங்கள் அங்கிருக்கின்றீர்கள் என்பது தெளிவாக. அதனால்தான் அப்பனே யார் யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதைத்தான் கொடுப்பேன் என்பேனப்பனே. நீங்கள் கேட்டாலும் யான் கொடுக்கப் போவதில்லை என்பேனப்பனே.
ஏன் என்றால் அப்பனே ஒரு தந்தையிடம் எதையென்றும் என்றும் அறிய அறிய பின் போதைப் பொருளை கொடு என்று தன் மகன் கேட்கின்றான் என்றால் அந்த மகனின் தந்தை கொடுத்து விடுவானா என்ன? அப்பனே நிச்சயம் தன் மகன் கெட்டு விடுவான் என்று கொடுத்துவிட மாட்டான் அப்பனே. அதே போலத்தான் அப்பனே நீங்கள் கேட்டுள்ளீர்களே கர்மத்தை அனைவருமே, அதாவது பணம், தொழில், பதவி போன்ற இன்னும் பல கர்மாக்கள், அதை யான் கொடுத்துவிட்டால் அப்பனே நீங்கள் கெடுத்து பின் குட்டிச்சுவர் ஆக்கிவிடுவார்கள் என்பார்களே, அதுபோல் நீங்கள் ஆக்கிவிடுவீர்கள் என்பேன் அப்பனே. அதனால் நீங்கள் மட்டும் கெடுவதில்லை அப்பனே, உன் இல்லத்தவளையும் உன் பிள்ளைகளையும் உன்னை சார்ந்தவர்களையும் நீங்கள் உங்களை அறியாமல் கெடுத்துவிட்டு கெட்டுவிட்டு சென்று விடுவீர்கள். ஏன் எதற்காக என்று புரிந்து கொண்டீர்களா அப்பனே? இவ் அகத்தியன் ஒன்றை கொடுத்தால் அப்பனே பின் மீண்டும் வாங்கிக் கொள்ளவே மாட்டான். பின் எதை என்றும் அறிய அறிய அகத்தியன் எனது சிறப்பு இதுதான் அப்பனே. ஆனாலும் அப்பனே அதை உணர்ந்து உணர்ந்துதான் கொடுப்பேன் அப்பனே. அதனால் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் அப்பனே, நீங்கள் என்ன கேட்டாலும் யான் கொடுக்கப் போவதில்லை அப்பனே. என்னிடத்தில் இருந்து எதையும் எதிர்பார்க்காதீர்கள் அப்பனே. அப்பனே எதிர்பார்க்காமல் மனதில் ஏதும் எண்ணாமல் கோரிக்கை ஏதும் வைக்காமல் தூய அன்புடன் வணங்கினால்தான் உத்தமம். எதிர்பார்த்து வணங்கினால் அதற்கு ஒன்றுமே அர்த்தமில்லை என்பேனப்பனே. அப்பனே நீ எதிர்பார்ப்புடன் தான் பிறந்தாயா? எதிர்பார்ப்புடன் வளர்ந்தாயா? எதிர்பார்ப்புடன் திருமணம் செய்து கொண்டாயா? எதிர்பார்ப்புடன் தான் பிள்ளைகள் பெற்றுக் கொண்டாயா? அப்பனே பின் எதிர்பார்த்துத்தான் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றதா என்ன? ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத agathiyar திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும். மேலும் சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் வாழ்வும் மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.